ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இனி வரும் காலங்களில் mahanathi சீரியலில் என்ன நடக்க போகுதுன்னு தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அப்படியே பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நம்ம போடுற ஒவ்வொரு வீடியோஸும் உங்களோட நோட்டிஃபிகேஷனுக்கு வரும். எங்கள் காவேரி சொல்லிகிட்டே இருக்காங்க, நான் போகிறதுக்கு முன்னாடி கண்டிப்பாக உங்களை வெண்ணிலாவோட நான் சேர்த்து வச்சுட்டு தான் போவேன், இது என்னோட கடமை அப்படின்னு சொல்லிட்டு சொல்லிகிட்டே இருக்கேன். எங்கள் விஜய் நினைக்கிறாரு, எனக்கு இப்போதைக்கு வெண்ணிலா மேலே எந்த ஃபீலிங்ஸுமே இல்லை, அது எல்லாமே முடிஞ்சு போச்சு, இனிமேல் நான் அந்த வாழ்க்கையில் ஈடுபடணும்னு நான் நினைக்கவும் இல்லை. ஆனால் இப்போதைக்கு என் உனக்கு என்ன எனக்கு ரொம்பவே பிடிச்சிருக்கு காவேரி, அது ஏன் உனக்கு புரிய மாட்டுது, அப்போ என் மேலே உனக்கு எந்த இன்ட்ரெஸ்ட்டுமே இல்லையா அப்படின்னு சொல்லிட்டு இவர் நினைக்கிறாரு. இதுக்கப்புறம் எங்கள் காவேரியுமே வந்து என்னங்க என்னையா பார்த்துட்ருக்கீங்க அப்படின்னு சொல்ல, உனக்குன்னு எந்த ஆசையுமே இல்லையா, எப்போ பார்த்தாலும் அடுத்தவங்க வாழ்க்கையை தான் சிந்திச்சிட்ருப்பியான்னு கேட்க, எனக்குன்னு எந்த ஆசையுமே இல்லை, என்னை சுற்றி இருக்கிறவங்க எல்லோரும் சந்தோஷமாக இருந்தால் அப்போ நானுமே சந்தோஷமாக இருப்பேன்னு எங்கள் காவேரி சொன்னதை கேட்டு விஜய் நினைக்கிறாரு, இந்த காலத்தில் இப்படி ஒரு பொண்ணா, ஆனால் நீ எனக்கு கிடச்சதுக்கு நான் தான் கொடுத்து வச்சுருக்கிறோன்னு காவேரி அப்படின்னு சொல்லிட்டு இங்கே நினைக்கிறாரு. நான் அமைச்சிக்கிட்ட வாழ்க்கை குறுக்கு வழியில் இருக்கலாம், ஆனால் இந்த வாழ்க்கையை நான் கண்டிப்பாக மிஸ் பண்ண மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு எங்கள் விஜய் யோசிக்கிறாரு. இப்படி காவேரி அங்கே விஜயோட ஃபோன் எடுத்து பார்த்து வெண்ணிலாவோட ஃபோட்டோ எதுன்னு கண்டுபிடிச்சி இந்த மாதிரி உங்கள் காப்பகத்தில் தான் இருக்காங்கன்னு கண்டுபிடிச்சி காப்பகத்தில் போய் தேடுறாங்க. அங்கே காப்பகத்தில் வெண்ணிலாவே இல்லை. இவங்க வெளியே எங்கேயோ எஸ்கேப் ஆகிட்டாங்க. இந்த மாதிரி விஜயை தேடுறதுக்காகவே தான் எஸ்கேப் ஆகியிருக்காங்க. பழசுலாம் ஞாபகம் வந்து எங்கள் காவேரி விஜய்கிட்ட சொல்லாமையே எங்கள் வெண்ணிலாவை ரொம்ப இடத்துல தேடி பார்க்குறாங்க. எங்கேயுமே கிடைக்காத காரணத்தினால எங்கள் விஜய்கிட்ட உண்மையை சொல்கிறாங்க. விஜய்க்கு ரொம்பவே அதிர்ச்சி ஆகுது. ஆனால் காவேரி சொன்ன விஷயம் இப்போதைக்கு தன்னோட காதலி இந்த மாதிரி முடியாமல் இருக்காங்கிறது மட்டும் அவரை போட்டு படுத்தி எடுக்க, எப்படியாவது வெண்ணிலாவை தேடி கண்டுபிடிச்சி அவளுக்கு ட்ரீட்மெண்ட் கொடுத்தே ஆகணும் மட்டும்தான் நினைக்கிறாரு. ஆனால் காவேரியோட சேர்ந்து வாழணுங்கிறது தான் இவர் கோலாகவே இருக்குது. ஏன்னா காவேரி வந்து தனக்காக இவ்வளோ கஷ்டப்படுறா, இவளை எப்படி நம்ம விட முடியும்னு யோசிக்கிறாரு. நம்மளுக்கு நடந்த கல்யாணம் நடந்ததாகவே இருக்கட்டும், இனிமேல் நம்மளோட வாழ்க்கை காவேரியோட தான் நினச்சிக்கிட்டு இவர் வெண்ணிலாவையும் தேடி கண்டுபிடிக்கிறாரு. எங்கள் வெண்ணிலாவை தேடி கண்டுபிடிச்சதுக்கப்புறம் எங்கள் மூணு மாதமும் முடியுது. காவேரியுமே உங்ககிட்ட நான் பத்திரமா வெண்ணிலாவை சேர்த்துட்டேன், நான் நினச்ச மாதிரியே சொல்லிட்டேன், இதுக்கப்புறம் என் வேலையை பார்த்துட்டு நான் போயிடுவேன், நீங்கள் சந்தோஷமாக இருங்கன்னு சொல்லிட்டு கிளம்ப போகிற டைமில் எங்கள் விஜய் பிடிவாதமாக, என்ன காவேரி இப்போ கிளம்புறேன்னு சொல்கிற, என் வாழ்க்கையில் எல்லாமே இப்போ கிடச்சிருச்சு, நீ என் பக்கத்தில் இல்லைன்னா அப்படின்னு சொல்ல, உடனே எங்கள் காவேரி அதுக்காக நானும் அவங்க பக்கத்தில் இருக்க முடியும், உங்களுக்கு தேவையான வெண்ணிலாவே உங்களுக்கு கிடச்சிட்டாங்க, கடவுளோட புண்ணியத்தில் இந்த அக்ரிமெண்ட் முடிகிறதுக்குள்ளாக எல்லாமே நல்லபடியாக நடந்திருக்கு, நம்ம ஏதாவது சண்டையை போட்டுட்டு நம்ம பிரிஞ்சிடலாம்னு சொல்லிட்டு அங்கே காவேரி சொல்ல, ஆனால் விஜய் சொல்கிறாரு, எனக்கு எல்லாமே கிடச்சிருச்சுன்னு யார் சொன்னா, எனக்கு முக்கியமான ஒன்று கிடைக்கல, என் பக்கத்தில் தான் இருக்குது, ஆனால் உனக்கு புரிய மாட்டுதே நான் எதை ஆசைப்படுறேன்னு சொல்லிட்டு சொல்ல, என்ன சொல்கிறீங்க அப்படின்னு சொல்லிட்டு இங்கே காவேரி கேட்க, இதுக்கு மேலே நான் மறைக்க விரும்பலை, எனக்கு நீ தான் வேணும், என் பக்கத்தில் எப்போவுமே நீ இருக்கணும், என் ஃபீலிங்ஸ் எதுக்கு உனக்கு புரிய மாட்டுது, நான் இன்னுமே வந்து வெண்ணிலாவை விரும்புகிறேன்னு நீ ஏன் அதுக்கு நினச்சிட்ருக்க, இது அவன் மேலே உள்ள பரிதாபம் தான், எனக்கு எப்பயோ நீ என் வாழ்க்கையில் வந்ததுக்கப்புறம் அவளை நான் மறந்து ரொம்ப நாளாச்சு, இப்போதைக்கு அவன் மேலே இருக்கிறது எனக்கு ஒரு பரிதாபம் மட்டும்தான், காதல் கிடையாது காவேரி, நீ என் கூட தான் இருக்கணும்னு எவ்வளவோ சொல்கிறாரு. எங்கள் காவேரி அதெல்லாம் முடியாது, அதெல்லாம் முடியாதுன்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. நீ ஏன் அப்படி சொல்கிற அப்படின்னு கேட்கும்போது, என்னை உனக்கு பிடிக்கலையா, அப்போ என் கூட வாழ்ந்த வாழ்க்கையை நீ மறந்துட்டு நீ வேறு கல்யாணம் பண்ணிக்கிருவியான்னு கேட்க, உடனே எங்கள் காவேரி மௌனமாக இருக்கிறத பார்த்துட்டு, நீ கண்டிப்பாக வேற ஒரு கல்யாணம் பண்ணிக்கிற மாட்டேன்னு எனக்கு நல்லாவே தெரியும், நீ என்னை விட்டு போகக்கூடாதுன்னு எவ்வளவோ சொல்கிறாரு, எங்கள் தாத்தா பாட்டிலாம் எவ்வளவோ சொல்லியும் எங்கள் காவேரி கேட்கவே இல்லை. இங்கே தாத்தா பாட்டி சொல்கிறாங்க, இந்த பாருமா கல்யாணம் நடந்தது நடந்ததாகவே இருக்கட்டும், இப்போ நீ வெண்ணிலாவை கூட்டிகிட்டு வந்தாப்புல விஜய் வந்து அவளோட சேர்ந்து வாழுவான்னு மட்டும் நினைக்காத, நீ இங்கே இருன்னு எவ்வளவோ சொல்ல, இங்கே பேக் எடுத்துகிட்டு கிளம்பி போகிற காவேரி வீட்டில் போய் உட்காந்துடுறாங்க. இங்கே டெய்லி போய் விஜய் காவேரியை பார்க்குற சாக்கில் இங்கே நர்மதா எல்லாரையும் பார்க்குறதுக்காக போகிறாங்க. இங்கே காவேரியோட அம்மா எவ்வளவோ சொல்கிறாங்க, உன் புருஷனுக்கு உன்னைய மறக்க முடியல, உங்களுக்குள்ளே எவ்வளோ சண்டையாக இருந்தாலும் நீங்கள் சேர்ந்து வாழ்கிறது தாண்டி நல்லது, பாவண்டி இந்த மனுஷன் எத்தனை தடவை அந்த வீட்டுக்கு வந்துட்டாருன்னு சொல்ல, இங்கே முகமே கொடுத்து பேச தயாராக இல்லை காவேரி. ஏன்னா அவங்களுக்கு அங்கே வெண்ணிலா மேலே செஞ்சு கொடுத்த சத்தியம் தான் பெருசாக தெரியுது, நான் கண்டிப்பாக உங்களையும் விஜயும் சேர்த்து வைப்பேன்னு சொல்லிட்டு வெண்ணிலாட்ட சொன்னதையே வேத வாக்காக எடுத்துக்கிட்டு இங்கே விஜய் கூட போய் வாழ்கிறதுக்கு சம்மதிக்கவே மாட்றாங்க. இப்படியே நாட்கள் போய்கிட்டே இருக்கு. இங்கே விஜயும் இப்போல்லாம் வெள்ள வழியில் தன்னோட காதலை இங்கே காவேரிகிட்ட சொல்லி பார்த்தோம். இங்கே காவேரி வந்து மடியவே இல்லை. ஒரு பக்கமாக இவங்க யோசிக்கிறாங்க, இந்த மாதிரி எல்லாரையுமே ஒரு நாள் எல்லாருமே வேறு இடத்துக்கு போகலான்னு சொல்கிறாங்க. எங்கள் காவேரியோட அம்மா அதெல்லாம் முடியாது, நாங்கள் இங்கே தான் இருப்போம், எங்களுக்கு ஒரு சொந்தம் இருக்குது பக்கத்துலேயே சென்னையில், நான் எங்கே போய் எங்களை தங்க சொல்கிறேன்னு சொல்லிட்டு இங்கே காவேரியோட அம்மா ஒத்துக்கவே மாட்றாங்க. அதுக்கப்புறம் தன்னோட ஃப்ரெண்டு ஏதோ வெளிநாட்டில் இருக்கிறதா சொல்லி ஃபோன் அடிக்க அவங்கக்கிட்ட பேசுகிற காவேரி, எனக்கு அங்கே ஏதாவது வேலை பார்க்க முடியுமாடி, நான் அங்கே வந்துடுறேன், எனக்கு ரொம்ப இங்கே தொல்லையாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு நினைக்கிறாங்க. எங்கள் விஜயை விட்டு ஒட்டுமொத்தமாக நம்ம வெளிநாடோ எங்கேயோ போயிட்டோம்னா அவர் தேடி நம்மளை வரவே முடியாது, யாருக்குமே தெரியாத இடத்துல நம்ம போய் இருந்துருவோம். ஆனால் நம்ம ஏதாவது லெட்டர் எழுதி வச்சுட்டு இந்த மாதிரி நான் உயிருக்கு எதுவுமே செஞ்சுக்கிற மாட்டேன், ஆனால் நான் வர்றதுக்கு ஒரு வருஷம் ஆகும் அம்மா அப்படின்னு சொல்லிட்டு இங்கே எழுதி வச்சுட்டு போயிடலான்னு யோசிக்கிறாங்க. அதே மாதிரியே ஒரே நைட்டில் உட்காந்து ஒரு லெட்டரும் ரெடி பண்ணி, இந்த மாதிரி நான் சாகையெல்லாம் மாட்டேன், உங்களுக்கு நான் மாதம் மாதம் அந்த மாதிரி பணம்லாம் நான் அனுப்பிடுவேன், நான் வெளியில் போய் வேலை செய்ய போகிறேன், எனக்கு இந்த வாழ்க்கையை விட்டு கொஞ்சம் தூரமாக போகணுன்னு எனக்கு தோணுது, இதுக்கு மேலே என்னைய பற்றி யாரும் சிந்திச்சு நேரத்தை வீணாக்காதீங்க, எல்லாரும் அவங்கவுங்க வேலையை பாருங்கள், அவங்கவுங்க வாழ்க்கையை பாருங்கன்னு சொல்லிட்டு விஜய்க்கு சொன்ன மாதிரியே நீ வந்து கல்யாணத்தை பண்ணிட்டு சந்தோஷமா இருங்கிற மாதிரி அந்த கடிதம் இருக்குது. இங்கே விடிஞ்சு பார்க்குறாங்க எல்லாரும். எடுத்து பார்த்தா இங்கே காவேரியும் காணோம், காவேரியோட திங்ஸ் எதுவுமே இல்லை. இங்கே அலறடிக்கிற காவேரியோட அம்மா ஓடி போய் இங்கே தாத்தா வீட்டில் நிற்க, இப்படி மாப்பிள்ளை டெய்லி வந்துக்கிட்டே இருந்ததுனால நாங்கள் எவ்வளவோ சொல்லி பார்த்தோம் மாப்பிள்ளையோட சேர்ந்து வாழணும், எங்ககிட்டையும் கோச்சிட்டு இவ இப்படி வேற ஊருக்கு போவான்னு நினைக்கவே இல்லை, இங்கே பாருங்க ஐயா எப்படி லெட்டர் எழுதி வச்சுட்டு போயிருக்கான்னு சொல்லிட்டு ரொம்பவே கதறாங்க. இங்கே தாத்தா பார்க்குறாரு. பார்த்துட்டு என்னப்பா விஜய் இது என்ன, நீ டெய்லி போய் அவகிட்ட பேசி எப்படியா சமைச்சு வீட்டுக்கு கூட்டிகிட்டு வந்துடுவேன்னு பார்த்தா இந்த வெண்ணிலா வந்ததுனால தான்ப்பா இவ்வளவுன்னு சொல்லிட்டு சொல்ல, இங்கே உள்ளேருந்து பார்க்குற வெண்ணிலா இதெல்லாம் கவனிச்சுட்டு அப்பாடா நம்ம வாழ்க்கையிலேருந்து ஒரு தொல்லை போயிருச்சு, இதுக்கு மேலே நம்ம விஜய் எப்படியாவது கல்யாணம் பண்ணணும்னு சொல்லிட்டு பேசாமல் அமைதியாகவே இருந்து காரியத்தை சாதிச்சிடலான்னா அமைதியாகவே இருக்கிறாங்க. இங்கே லெட்டரை பார்க்குற விஜய்க்கு ஒரே ஷாக்கிங்காக இருக்குது. இப்படி பண்ணுவான்னு நினச்சி கூட பார்க்கல. உன்னை உங்களை விட்டுட்டு நான் தூரமாக போயிட்டேன்னா நீங்கள் வெண்ணிலாவோட சேர்ந்து தானே வாழவீங்க அப்படிங்கிற மாதிரியே சொன்னாலே அதுக்கு இதுதான் அர்த்தமா அப்படின்னு சொல்லிட்டு இங்கே விஜய் நினைக்கிறாரு. இங்கே விஜய் வந்து பேசாமல் அவரோட வாழ்க்கையை பார்க்க ஆரம்பிச்சிடுறாரு. ஒரு பக்கம் இங்கே காவேரியும் நிறைய நாள் சம்பாரித்து இங்கே காவேரியோட குடும்பத்துக்கு பணத்தை மட்டும் அனுப்புகிறாங்க. எங்கள் காவேரியோட அம்மா என்னைக்காவது ஒரு நாள் தன்னோட பொண்ணு திரும்பி வருவான்னு சொல்லிட்டு வெயிட் பண்ணிகிட்டு இருக்க இங்கே ஒரு வருஷமும் கடந்து போகுது. இங்கே விஜயும் அவரோட வேலையை பார்க்க ஆரம்பிச்சுக்கிட்டு இருக்காரு. அவர் கொஞ்சம் கொஞ்சமாக இங்கே காவேரியவும் இனிமேல் மறக்கிற அளவுக்கு அவர் முடிவு பண்ணி வர்ற டைமில் இங்கே காவேரியும் ஒரு நாள் வீட்டுக்கு வர்றாங்க. வீட்டுக்கு வர்றவங்க தன்னோட வீட்டில் யாருமே இல்லாததை பார்த்துட்டு இங்கே விஜயோட வீட்டுக்கு போகாமையே இங்கே கங்காவுக்கு கால் பண்ணுறாங்க. அக்கா நான் காவேரி பேசுகிறேன் அப்படின்னு சொல்ல இங்கே கங்கா ரொம்பவே சந்தோஷப்படுறாங்க. எங்கடி இருக்கா, இப்போயாவது எங்களுக்கு கால் பண்ணணும்னு தோணுச்சு, அம்மா ஒரு வார்த்தை சொல்லவும் இப்படி அடி பண்ணிட்டு போவ அப்படின்னு சொல்லிட்டு இங்கே கங்கா கேட்குறாங்க. சரி நான் இங்கே சென்னை வந்துட்டேன், நீ எங்கே இருக்க, நான் உன்னை வந்து பார்க்கலாமா அப்படின்னு சொல்லிட்டு கேட்க உடனே இங்கே உங்கள் வீடெல்லாம் வந்து இவங்க ரெண்ட்டுக்கு வேறு வீட்டில் இருக்காங்க. இங்கே அட்ரஸை சொல்ல காவேரி ஓடி போய் அவங்க அம்மா எல்லாரையும் பார்க்க அவங்க அம்மா கண்ணை மாற்றி கண்ணோ நல்லா அரைகிறாங்க. இந்த மாதிரி உன் பணம் யாருக்குடி வேணும், உன் பணம் நீ அனுப்பி விட்டது எல்லாத்தையுமே நாங்கள் சேர்த்து உன்னோட அக்கௌண்ட்லேயே போட்டு வச்சுருக்கோம், இந்தா அதை நீயே வாங்கிக்க, இப்படி எங்களுக்கு தெரியாமல் இப்படி போவீன்னு நாங்கள் நினச்சி கூட பார்க்கல, அந்த தம்பி பாவம் எவ்வளோ கஷ்டத்தை அனுபவிச்சார் தெரியுமான்னு சொல்ல இங்கே விஜய் நல்லா இருக்காராமான்னு சொல்லிட்டு இந்த காவேரி கேட்க அவர் அப்போ உன்னையவே நினச்சிட்டு இருப்பாரு, அவர் நல்லா தான் இருக்காருன்னு சொல்லிட்டு இங்கே காவேரியோட அம்மா சொல்ல இங்கே காவேரி நினைக்கிறாங்க அப்போ வெண்ணிலாவோட சந்தோஷமாக தான் இருப்பார் அப்படின்னு சொல்லிட்டு அவரை போய் நான் பார்த்துட்டு வரேம்மா அப்படின்னு சொல்ல அவரை போய் பார்க்க போறியா, நீ என்ன உரிமையில அவரை போய் பார்க்க போறேன்னு சொல்லிட்டு எங்கள் காவேரியோட அம்மா கேட்க நாங்களே அவங்க மூஞ்சியில் முழிக்க முடியாமல் தான் இப்படி தனியாக வந்து கிடக்குறோம், நல்ல மனுஷங்க, ஒரு குடும்பத்தையே நீ இப்படி கஷ்டப்படுத்திட்டேடின்னு சொல்லிட்டு திட்டுறாங்க. இங்கே ஓடோடி போகிற காவேரி தன்னோட ஃபீலிங்ஸ் எல்லாம் மனசுக்குள்ளே அடக்கிட்டு ஒரு வருஷமாக அந்த விஜயை நினச்சி தவிச்சதையுமே வந்து மனசுக்குள்ளே அடக்கிட்டு இங்கே விஜயை பார்க்க போகிறாங்க. விஜயை பார்க்க போனால் இங்கே விஜயோட வீட்டில் தாத்தாவும் பாட்டியும் மட்டும் இருக்காங்க. தாத்தாவும் பாட்டியும் காவேரியை பார்த்துட்டு ரொம்பவே சந்தோஷப்படுறாங்க. இப்போயாவது உனக்கு திரும்பி வரணும்னு தோணுச்சு, ஒரு வருஷம் கழிச்சாவது நீ வந்தியே, நாங்கள் இறந்ததுக்கப்புறம் தான் நீ வருவேன்ல நாங்கள் நினச்சோன்னு சொல்ல இங்கே பாட்டி காலில் போய் இங்கே காவேரி விழுங்குறாங்க. என்னைய மன்னிச்சிருங்க பாட்டி, நான் எல்லாமே விஜய் நல்லதுக்காக தான் பண்ணேன், நான் போனால் தான் விஜய் வந்து வெண்ணிலாவோட சந்தோஷமாக இருப்பாங்கன்னு நினச்சி தான் போனேன், வெண்ணிலாவுக்கும் நான் ஒரு நம்பிக்கையை கொடுத்து கூட்டிகிட்டு வந்துட்டேன் வீட்டுக்கு, இதுக்கப்புறம் என்னை என்ன பண்ண சொல்கிறீங்க, அவங்க மனசையும் எனக்கு காயப்படுத்த விருப்பம் இல்லை, அவங்க ஏற்கனவே மறுவாழ்வு கிடைச்ச மாதிரி ஒரு நோயிலேருந்து திரும்பி வந்திருக்காங்க, அவங்கள நான் எப்படி விட முடியும்னு சொல்ல இவ பெரிய அப்படியே சா சாரதா தேவி பாரு எல்லாருக்கும் நல்லது பண்ணிக்கிட்டு இருக்க, என்ன என் பேரன் வந்து நீ போயிட்டா தான் சந்தோஷமா இருப்பேன்னு நீ நினச்சிக்கிட்டு இருக்கிறியா அப்படின்னு சொல்ல எங்கே விஜய் அப்படின்னு சொல்லிட்டு கேட்க நீ ரூமில் போய் பாருன்னு சொல்ல எங்கள் ரூம்குள்ளே போகிறாங்க. இங்கே ரூம்குள்ளே போய் பார்த்தா இங்கே அப்படியே ரூம் வந்து இருந்தபடி அப்படியே இருக்குது. இங்கே அப்போ வெண்ணிலா அப்படின்னு சொல்லிட்டு கேட்க இங்கே தாத்தாட்டையும் பாட்டிட்டையும் எந்த பதிலுமே இல்லை. தாத்தா பாட்டியும் அவங்கவுங்க ரூமுக்கு போக இங்கே உள்ளே போகிற காவேரி விஜயோட ரூமை சுற்றி முற்றி பார்க்குறாங்க. இங்கே விஜயோட ஃபோட்டோ, அங்கே காவேரியும் விஜயும் சேர்ந்து எடுத்துக்கிட்ட ஃபோட்டோஸ் நிறையா ஃப்ரேம் பண்ணி அப்படியே மாட்டியிருக்க. இங்கே அப்படியே சுற்றி முற்றி பார்க்குறாங்க. என்ன இந்நேரம் வெண்ணிலாக்கும் விஜய்க்கும் கல்யாணம் ஆயிருக்கணுமே, அவங்களோட ஃபோட்டோ எதுவுமே இல்லை, நம்ம போட்டபடி அப்படியே வீடு அப்படியே இருக்குன்னு சொல்லிட்டு சுற்றி முற்றி பார்க்குறவங்க எல்லா பக்கமும் பார்க்குறாங்க. இங்கே கல்யாண ஃபோட்டோவை தவிர விஜயும் காவேரியும் கொடைக்கானலில் போகும்போது எடுத்த ஃபோட்டோ, அப்புறம் விஜயும் காவேரியும் வீட்டில் இருக்கும்போது எடுத்த ஃபோட்டோ எல்லாமே வந்து தனித்தனியாக ஃபோட்டோ போட்டு இங்கே தாலி பெருக்கும்போது எடுத்த ஃபோட்டோ எல்லாத்தையும் ஃப்ரேம் பண்ணி ஒரு இடம் விடாமல் சுவரை ஃபுல்லாக மாட்டி வச்சுருக்காருங்க விஜய். அதை பார்த்துட்டு இந்த காவேரிக்கு ஒன்றுமே புரியலை. இன் அப்போ என்ன வெண்ணிலா எங்கே, ஒருவேளை அந்த வீட்டை விட்டு அவங்க ரெண்டு பேரும் போயிட்டாங்களோன்னு யோசிச்சுட்டு இருக்கும்போது பாத்ரூம்லேருந்து வெளிவர்ற விஜய் அப்படியே துண்டை வச்சு தன்னோட தலையை துவட்டிகிட்டே வெளியே வர்றாரு. எங்கள் காவேரியை பார்த்துட்டு அதிர்ச்சியில் அப்படியே துண்டை கீழே போட்டுட்டு அப்படியே நிற்க, இங்கே காவேரியுமே விஜயை பார்த்து அப்படியே நிற்கிறாங்க. இங்கே காவேரியை பார்க்குற விஜய், வந்துட்டியா, நீ இவ்வளோ சீக்கிரம் வருவேன்னு நான் எதிர்பார்க்கவே இல்லையேன்னு அசால்ட்டாக சொல்கிறாரு. இங்கே விஜயை பார்க்குற காவேரி எப்படி இருக்கீங்க அப்படின்னு சொல்லிட்டு கேட்க, ம் நல்லா இருக்கேன், எனக்கு என்ன பாரு நல்லா தானே இருக்கேன், நீ எப்படி இருக்க, அப்புறம் ஃபாரின்லாம் போய் செட்டில் ஆகிட்டீங்க மேடம், அப்புறம் எப்படி இருக்கீங்க அப்படின்னு சொல்லிட்டு கேட்க, இங்கே காவேரி நல்லா இருக்கேன்னு மெதுவாக சொல்ல, வெண்ணிலா அப்படின்னு சொல்லிட்டு இங்கே காவேரி கேட்க, வெண்ணிலாவா, அவள் எப்போயோ போயிட்டாளே அப்படின்னு சொல்லிட்டு சொல்ல, போயிட்டாங்களா, ஏன் உங்களுக்கு கல்யாணம் ஆனதுக்கப்புறம் எதுவும் சண்டையா அப்படின்னு சொல்லிட்டு கேட்க, நீ போனதுக்கப்புறம் ஒரு மூணு நாலு மாதம் இங்கேயே தான் இருந்தா, அதுக்கப்புறம் நான் எப்படியும் அவளை கல்யாணம் பண்ணிக்கிற மாதிரி தெரியலை போல், அதுக்கப்புறம் அவள் எப்பவும் போல் கிளம்பி போயிட்டா அப்படின்னு சொல்ல, உங்கள் ரெண்டு பேருக்கு நம்ம கல்யாணமே ஆகலையா, ஒரு வருஷமாக உங்களுக்கு கல்யாணமே ஆகலையான்னு எங்கள் காவேரி விஜயை பார்த்து கேட்க, விஜய் உடனே நீ என்ன நினச்சிக்கிட்ட, என் மனசு என்ன இதுவா, ஃபோனில் உள்ள வால்பேப்பரா உன்னை எடுத்துகிட்டு இன்னும் நம்ம டக்குன்னு சேஞ்ச் பண்ணுறதுக்கு, ஃபஸ்ட்டு வெண்ணிலாவை நான் லவ் பண்ணேன் தான், அதுக்கப்புறம் என் வெண்ணிலா என் வாழ்க்கையில் இல்லைங்கிறதுக்கப்புறம் நான் உன்னைய விரும்ப ஆரம்பிச்சிட்டேன்னு எத்தனை தடவை நான் சொன்னேன், நீ காது கொடுத்து கேட்டியா, அதுக்கப்புறம் என்னமோ கிளம்பி தியாகம் பண்ணிட்டு போகிற மாதிரி வெளிநாட்டுக்கெலாம் போனேன், இப்போ நான் அவளோட வாழ்ந்துக்கிட்டு இருப்பேன் நீ நினச்சிட்டு இருந்தியா, அவள் எப்போயோ கிளம்பி போயிட்டா அப்படின்னு சொல்லிட்டு இவர் பாட்டுக்கு தலையை தோட்டிட்டு திரும்ப போய் கண்ணாடிட்ட நிற்க, இங்கே அப்படியே தூரமாக நின்று பார்த்துட்டு இருக்கிற காவேரி ஓடியாந்து விஜயை பின்னாடி கூட்டி கட்டி பிடிக்கிறாங்க. இங்கே கட்டி பிடிச்சி காவேரியோட கை ரெண்டும் இங்கே விஜயோட நெஞ்சை அப்படியே அணைச்சிட்டு இருக்க கட்டி பிடிச்சிட்டு அப்படியே நிற்கிறாங்க. என்னை மன்னிச்சிருங்க, என்னை மன்னிச்சிருங்க, நான் தப்பு பண்ணிட்டேன், நான் ஒரு வருஷம் உங்களை ரொம்பவே கஷ்டப்படுத்திட்டேன்னு சொல்லிட்டு சொல்ல, எனக்கு எப்படியும் தெரியும் நீ ஒரு நாள் நீ கண்டிப்பாக திரும்பி வருவேன்னு, வெண்ணிலா விஷயத்துல தான் நான் தப்பு பண்ணிட்டேன், இப்படி வெண்ணிலா கண்டிப்பாக திரும்பி வருவான்னு தெரிஞ்சிரு நான் ரொம்ப தைரியமாக உன்னைய கல்யாணம் பண்ணி இந்த கான்ட்ராக்ட் கல்யாணம் நடக்காமல் இருந்திருந்தா நான் ஒரு மனசோட வெண்ணிலாவே நான் கல்யாணம் பண்ணியிருப்பேன். என் காதலில் நம்பிக்கை இல்லையா என்னன்னு தெரியல, அவள் திரும்பி வரமாட்டாங்கிற ஒரு டிசிஷனுக்கு வந்ததுக்கப்புறம் தான் நான் உன்னைய கல்யாணம் பண்ணுற சம்மதமே எடுத்தேன். இப்படி கான்ட்ராக்ட் கல்யாணமே நடத்தினேன். அதுக்கப்புறம் யோசிச்சு பார்த்தேன், நீ போனதுக்கப்புறம் ஒரு நாள் இப்படி நீ வந்து நின்றா வெண்ணிலாவை கல்யாணம் பண்ணிவிட்டு நான் யோசிக்கக்கூடாது இல்லையா, அதனால தான் நான் யாரையுமே கல்யாணம் பண்ணாமல் நிம்மதியாக இருந்துடலாம், அந்த பொண்ணுங்களே நம்ம வாழ்க்கையில் வேணாம்னு நினச்சிட்டேன். இப்போ வந்து நீ என்னை எப்படி கட்டி பிடிச்சிட்டு நிற்கிற, இது இப்படிலாம் கட்டி பிடிச்சா நான் ஃபீல் பண்ண மாட்டேன்னு உனக்கு தெரியும்ல அப்படின்னு சொல்ல, நீங்கள் ஃபீல் பண்ணாட்டிலும் பரவாயில்ல, ஆனால் என்னால் இதுக்கு மேலே உங்களை பிரிஞ்சு இருக்கவே முடியாது அப்படின்னு சொல்லிட்டு ரொம்பவே கட்டி பிடிக்கிறாங்க. இங்கே கையரண்டையும் எடுத்து விடுற விஜய் திரும்பி பார்த்து, நிஜமாவே உன் மனசுல இருந்து இது எப்போவுமே மாறாத, திரும்ப எங்கேயாவது போகிறேன்னு சொல்லிட்டு போயிட மாட்டியே அப்படின்னு கேட்க, இது கான்ட்ராக்ட் கல்யாணம் இல்லை அப்படி இப்படின்னு சொல்லிட மாட்டேன்னு சொல்ல, இங்கே தன்னோட தாலியை வெளியே எடுத்து காட்டுற காவேரி, இன்னுமே நான் இதை கலட்டலை, இது கான்ட்ராக்ட் கல்யாணம் நினச்சிருந்தா நான் இது எப்போயோ கலட்டியிருப்பேனே அப்படின்னு சொல்லிட்டு சொல்ல, உடனே எங்கள் விஜய் கண் கலங்கி போய் காவேரியை கட்டி பிடிக்கிறாரு. இத்தனை நாளாக எப்படி நீ இருந்த என்னை விட்டு பிரிஞ்சு, நான் எவ்வளோ கஷ்டப்பட்டேன் தெரியுமா காவேரின்னு சொல்ல, நானும் தான் எப்படா இங்கே ஓடி வருவேன்னு தான் இருந்துச்சு, ஆனாலும் எனக்கு வெண்ணிலாவுக்கிட்ட நான் இந்த மாதிரி வாக்கு கொடுத்ததுனால தான் என்னால் வர முடியலை, இனிமேல் உங்களை விட்டு ஆனால் நான் போகவே மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு கட்டி பிடிக்கிறாங்க. எங்கள் விஜயுமே வந்து காவேரியை கட்டி பிடிச்சி தன்னோட முத்தத்தை வந்து அன்பால் அப்படியே தெரிவிக்கிறாரு இங்கே காவேரிக்கு.